வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. neeya naana ஷோ வீக்கெண்டில் ஒளிபரப்பினாலும் பலருக்கும் ஃபேவரட் ஷோவாக இருக்குது. அங்கே வர சாதாரண பப்ளிக் கூட சில கருத்துக்களை சொல்லும்போது வைரலாகி ரொம்பவும் ஃபேமஸும் ஆயிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்பவும் பிரபலமான ஷோ தான் neeya naana show. Neeya Naana ஷோவில் தோசையை வச்சு ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்போது ஒரு அம்மா நீயா நானாவில் என் பையன் இருபது dosa சாப்பிடுவான், நானும் சலிக்காமல் ஊற்றி கொடுப்பேன், அதை விட என்ன வேலைன்னு பேசினாங்க. அந்த சமயத்தில் அவங்க பேசின ஃபுல் கான்வர்சேஷனும் ரொம்பவும் ஃபன்னாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. இதுக்கப்புறம் அந்த ஃபேமிலி ரொம்பவும் வைரலானாங்க. பல இன்டர்வியூவுமே கொடுத்துருந்தாங்க. நீயா நானாவில் dosa மேன்னு அந்த பையனை அழகாக அழைச்சிருந்தாங்க. இந்த நிலையில் அந்த வைரலான இளைஞர் இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. க பொன்னேரியில் தண்டவாளத்தை கடக்கும்போது ரயில் மோதியதால் அவர் மறைந்ததாக இப்போது தகவல் வெளியே இருக்குது. அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து தெரிவிக்கணும்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.